மனுஷன் இருந்தா வாழணும் உழைத்து வாழணும் வாழ்த்து இந்த வண்டி அந்த கழுத இவர்த்து அதிபதியாக இல்லைன்னு தேடி வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத பரம்பரையில் பாத்தா பாமா இருக்கு தாமோட்ட விட்டு தரைச்சிட்டாங்க வாழ நீ இங்கே தைக்கங்க போனா போது வேலை போட்டு கொடுக்க பட் ஒன்னு என்கிட்ட வேலை செய்யறது சில கண்டிஷன்ல இருக்கு கண்டிஷன் நம்பர் ஒன் போபால் பார்த்து வாஷ் பண்ண பயில போகுது மூணு பேபிச வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்டது தெரியுமா நான் சார் கமாண்ட் கேஸ் கேரியர் ஊட்ரி கண்டிஷன் நம்பர் டூ பண்ணிட்டு இன்னும் கண்டிஷன் நம்பர் த்ரீ பாத்து நிக்கிற மூணு பேருக்கு கேட் பண்ணு

இல்ல இந்த கன்சர்னுக்கெல்லாம் இப்படித்தானே சார் போடணும் அப்புறம் இந்த சட்டைய உள்ள விட்டுக்கறது இதெல்லாம் நான் கூடாது நீங்க பாக்காதீங்க என்ன சொன்னீங்க எங்க சித்தப்பா போடுவாரோ ஐயோ உங்க சித்தப்பா கோடி அட்வான்ஸ் நம்ம யூனிஃபார்ம் நல்லாரு என்னது சார் நல்ல

ஆல் இந்தியா ரேடியோ நேயர் விருப்பம் ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன தேடிய செல்வம் என்ன திரண்டரோ சுற்றம் என்ன

வேடி அப்படியே சார் கைதவர் கீழ விழுந்துச்சு புயல் அடிச்சிட்டு போய்ட்டீங்க ஒரு ஓனர் ஹலோ என்னது நம்ம எப்படி

மறக்கா தள்ளுப்பா முன்னாடி தேசாச்சு போதும் ஹாய் ஹே சோபால் ரோபு போப்பா இருக்கா பண்ணுங்க சார் பில்லக என்ன விட்டியா விடுறீங்க சார் ரெண்டு நேரம் சரியா கேட்கல இனிமே எப்பவும் கேட்காதுங்கிறேன் நாட்டுக்கு நலமன புரிந்தேன் பிறந்தேன் என்ன திடீர்னு நாட்டு மேல உங்களுக்கு இவ்வளவு பத்துதல் நான் எனதுன்னு வாழ்ற வாழ்க்கையா ஒரு வாழ்க்கையா பிறருக்காக வரணும் அதான் வாழ்க்கை கோபால் இந்த மெழுகு அது தன்னையே இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் ஓடிப் போயிடுவாங்க அது தன்னையே அழிச்சிட்டு மத்தவங்களுக்கு அழிச்சு கொடுக்கலையா அதே மாதிரி வேலை ஆசைப்படுறப்பா ஓஹோ அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கீங்க சூர் டெபினட்லி பேச்சு மாற மாட்டீங்களே அரிச்சந்திரன் கூட அப்பப்ப போய் சொல்லிருக்கலாம் அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம் ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல் அப்ப ரெடி ஆயிக்கிட்டா

இந்த நாய் இருக்குங்களா ராத்திரில தென்னந்தோப்பன போய் கல்ல குடைக்கிறது பழகங்க நாத்து ராத்திரி ஜாஸ்தியா குடிச்சு போட்டு வீட்டுல வந்து சத்தம் கொடுத்தாளுங்க எனக்கு தாங்க முடியலைங்க குடிச்ச தூணில் கட்டப்பட்டங்க கட்டெல்லாம் அவுத்து விட்டு நான் இல்லாத நேரத்துல குரட்டு நாய் மாதிரி கிணத்துல போய் விழுந்து கைய காலெல்லாம் முறைச்சிருக்காளுங்க சாமா ஆமா வாயில என்ன இவ்வளவு பெரிய பாஸ்திரி குப்பரம் விழுந்ததுல வாய் பரசா கலந்து போச்சுங்க ஓ மோஸ்ட்லி இந்த பேஷண்ட் ஒரு டென் டேஸ் இங்க இருக்கணும்னு நினைக்கிறேன் சாமா பத்து நாள் இருக்கணும் பத்து ஒரு மாசம் இங்க இருக்க போறதா வேண்டதலுங்க ஆமா இந்த அம்மா என்ன கேக்குது மறுபடியும் கல்லு கேக்குறாளுங்க வா நான்சென்ஸ் டேய் மறுபடியும் தியாகம் பண்ணணுமா